சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு நான் எதுவும் செய்யவில்லை என்று இது நாள் வரையும் நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நான் என்ன செய்வேன் என்பது எல்லாம் மறந்து இப்பொழுது என் மீது நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன் மனதில் இருக்கும் கேள்விகளுக்கு விடை கொடுக்க உன் சாயப்பா நான் வந்தேன். நீ எனக்காக எதுவும் செய்ய வேண்டாம். நீ என் மீது வைத்திருக்கும் பாசத்திற்காகத்தான் இதுவரை உன்னுடன் நான் இருந்து உனக்கு என்ன நடந்தாலும் நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நடந்த இந்த பிரிவு ஒன்று சேர அதற்கு கால நேரம் வேண்டும். அதற்காக மட்டும்தான் காலதாமதமாகிறது. எது நடந்தாலும் உனக்கு நல்லதாக நடக்கும் என்று நீ நம்பலாம். அது எல்லாம் சரியாகிவிடும். இதனால் தான் உன்னிடம் நான் கூறிக்கொண்டிருக்கிறேன், நல்லது நினைத்து கொண்டே இரு, நம்பிக்கையோடு இரு, காத்திரு என்று. நல்லது நடக்கும் என்று. ஆனால் உன் மனதில் நம்பிக்கையை தவிர மற்ற எல்லாம் இருக்கிறது. என் மீது நம்பிக்கையை மட்டும் உனக்கு வருவதில்லை. சாயப்பா, இது நடக்குமா? இது செய்வீர்களா? இது என்று எனக்கு கிடைக்குமா என்று எப்பொழுதும் கேள்விகள் மட்டும்தான் உன்னிடம் இருந்து வருகிறது. இப்பொழுது உன் துணை உன்னிடம் சேரும் நேரம் தவறிவிட்டது என்று நான் சொல்கிறேன் அல்லவா? இது யாரால் நடந்தது, என்ன காரணத்தால் நடந்தது என்று உன்னிடம் கூறத்தான் வந்தேன். உன் துணை உன்னை தேடி வரும் நேரம் கனிந்து உன் அருகில் வந்தும் உன் அவ நம்பிக்கையால் அது கெட்டு போயிற்று. அந்த அவ நம்பிக்கை காரணமாக நீ வெளியிட்ட பேச்சுகள் உன் துணை உன் அருகில் வருவதை தவிர்த்து விட்டார். அந்த நேரத்தை நல்ல நேரம் என்றாலும் கெட்ட நேரம் என்றாலும் அது நம்மிடம்தான் இருக்கிறது என்பதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை அறிந்து கொள்ள வேண்டும். நீ அதை அறியாததால் தான் அந்த நேரத்திலும் உன் அவ நம்பிக்கையால் உனக்கு வரும் நல்லதுகளை உன் வாயினால் உன் பேச்சுகளால் நீயே துரத்திவிடவும் செய்துவிட்டாய். அப்பா சொல்வதை முழுமையாக புரிந்து கொள்வாய் என்று நான் சொல்கிறேன். எதுவும் தவறாக புரிந்து கொண்டு நீயே ஒரு முடிவு எடுத்துக்கொண்டு இப்படித்தான் நடக்கும் என்று சொல்லிக் கொண்டு இருக்காதே. உனக்காக நான் இருக்கிறேன் என்பதை நீ அடிக்கடி மறந்து விடுகிறாய். நான் சொல்வதை இனியாவது நீ சரி செய்வாய் என்று நான் உன்னை முழுமையாக நம்புகிறேன். நீ என்னை நம்பவில்லை என்றாலும் பரவாயில்லை, நான் நம்புகிறேன் உன்னை. இது போல வாய்ப்பை மீண்டும் உனக்கு நான் தருகிறேன். காத்திரு, நம்பிக்கையோடு காத்திரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.